வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். தமிழகம் முழுவதும் ரியல் எஸ்டேட் சுற்றியில் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற நபர். இப்போ நான் சொல்ல போகிற டாபிக் என்னன்னா, வெறும் ஆன்லைனில் மட்டும் பட்டா அப்ளை பண்ணால் போதுமா அல்லது சிட்டாவிலும் ஆப்பதிவேட்டிலும் மாற்றணுமா? இதுதான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, முதல்லலாம் வந்து பட்டா வந்து அப்ளை பண்ணும்போது எல்லா பத்திரம், பேரண்ட் டாக்குமெண்ட்டு, தாய் பத்திரம் எல்லாத்தையும் ஒரு டைமில் கட்டி அதில் ஒரு ஃபார்ம் வாங்கி அந்த ஃபார்மில் ஒரு கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டி ஒரு மனு எழுதி அதை வந்து கொடுத்து தாலுகா ஆஃபீஸில் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட கையெழுத்துக்கு கொடுக்கணும். யார்கிட்ட? தாலுகா ஆஃபீஸில் இருக்கிற ரிசீவர்கிட்ட, அந்த மனு வாங்குறாரு இல்லையா, அவர் ஒரு சீல் போடுவார். அந்த சீலை போட்டு மறுபடியும் ஆர்ஐ கிட்ட வந்து அவரு ஃபார்வர்ட் பண்ணி விவோ கிட்ட வந்து விவோ மறுபடியும் வந்து சர்வேயரோட கன்சல்ட் பண்ணிட்டு பட்டாலாம் மாத்திர வேலையை முடிச்சு அது ரெடி பண்ணி மறுபடியும் மேலே ஆர்ஐக்கு ரிப்போர்ட் கொடுத்து ஆர்ஐ வந்து தாசில்தாருக்கு போவார். கீழே ஒரு மூணு படிக்கட்டு ஏறி மேலே ஒரு படிக்கட்டு ஏறும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த அப்ளை பண்ணுற ப்ராசஸ் என்ன பண்ணாங்கன்னா, எதுக்கு போய் தாசில்தார் ஆஃபீஸில் கொடுத்துட்டு டைரெக்டாக விவோ ஆஃபீஸில் எடுத்துகிட்டு போயிட்டு கிராமத்தில் எல்லாமே ரெடி பண்ணி மனு கொடுத்து விவோ கிட்ட கொடுத்துருங்க. விவோ மறுபடியும் ஆர்ஐ இதெல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் எல்லாத்தையும் சரி பண்ணி உங்களுக்கு மேலே வந்து அனுப்பி விடுவார். இப்படின்னு கொஞ்சம் பண்ணாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, விவோலாம் இல்லை, நான் அப்ளை பண்ணதை ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்க அப்படின்னா. இப்போ ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்ன கேட்குறாங்கன்னா, ஸ்கேன் பண்ணணும், எல்லா பத்திரத்தையும் ஸ்கேன் பண்ணி அனுப்பணும். இப்போ சிக்கல் என்னன்னா, சாதாரண ஒரு மனிதர்கள், கல்வி அறிவு இல்லாதவர்கள், கிராமத்தில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து தன்னோட சொத்தை வந்து பட்டா அப்ளை பண்ணுறதை கொஞ்சம் நடைமுறை சிக்கல் இருக்கு. அதனால அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, நீங்கள் பட்டா அப்ளை பண்ணணும்னா தாலுகா ஆஃபீஸில் தனியாக அதுக்குன்னு ஒரு கம்ப்யூட்டர் செக்ஷன் இருக்கு, தனியாக இந்த பட்டா மனு இ சேவை மையம்னு சொல்கிறாங்க, அங்கே போய் அப்ளை பண்ணிக்கங்க அப்படின்றாங்க. அல்லது கிராமத்தில் அந்த பொது சேவை மையங்கள்னு இருக்கும், அங்கே பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இந்த சொசைட்டி எல்லாம் இருக்குல்ல, கூட்டுறவு வேளாண்மை சொசைட்டி பேங்க் எல்லாம் இருக்கும், அங்கே நீங்கள் பண்ணுங்கன்றாங்க. சிக்கல் என்ன, நடைமுறை சிக்கல் என்னன்னா, நம்ம போகிற நேரம் கரண்ட் இருக்காது, நம்ம போகிற நேரம் சர்வர் ப்ராப்ளம், நம்ம போகிற நேரம்லாம் சர்வர் தொங்கி போச்சு, இப்படின்னு ஒரு மூணு நாலு வாட்டி ஆகும் போகிறதுக்கு. இப்போ தாலுகாவுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே நிற்கிற கூட்டம் இருக்கு பாருங்க, பட்டா அப்ளை பண்ணுறது ஆன்லைனில், ஐயோ அது ரொம்ப கஷ்டம். அவ்வளோ தூரம் அங்கே போய் பேங்க், நம்ம அந்த காலத்துலலாம் ஏடிஎம் வரதுக்கு முன்னாடி பணம் எடுக்கிறதுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் நிற்பாங்க பாருங்க கூட்டம். அதே போல் இன்றைக்கும் வந்து கூட்டம் இருக்குது. நான் இதில் நான் தஞ்சாவூரில் பார்த்துருக்கேன் அவ்வளோ கூட்டத்தை, திருநெல்வேலியில் நாங்குநேரியில் பார்த்துருக்கேன் அவ்வளோ தூரம் நிற்கிற கூட்டம். நம்ம திருப்பூர்ல பார்த்துருக்கேன், இந்த பட்டா அப்ளை பண்றதுக்குன்ட்டு கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். சரி, முதல்ல பட்டா மேனுவலாக பட்டா அப்ளை பண்ணும்போது எளிமையாக இருந்தது. இப்போ பட்டா அப்ளை பண்ணுறது வந்து ஆன்லைனில் ஆயிடுச்சு. சரி, ஆன்லைனில் ஆயிடுச்சு அப்படின்னா ஆன்லைனுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க. ஐம்பது ரூபா சில இடங்கள்ல அதை தாண்டி வாங்குறாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பட்டா மனு செய்ததன் மூலமாகவே வருவாய்த்துறை இப்பொழுது வந்து அதிக அளவில் வந்து வசூல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. பெரிய அளவில் அவங்களுக்கு கட்டணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நிறைய பேர் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, ஆன்லைனில் போய் பட்டா அப்ளை பண்ணிட்டாலே இப்போ பஸ்ஸில் டிக்கெட் போட்டாலே உடனே நமக்கு டிக்கெட் அப்படியே வீட்டுக்கு வந்துருது பாருங்க. அதே போல் ஆன்லைனில் பட்டா அப்ளை பண்ணிட்டாலே போராடி அப்படியே வீட்டுக்கு பட்டா வந்துடும்னு நினைக்கிறாங்க. இல்லை, அது அப்படி கிடையாது. ஆன்லைனில் மனு செய்யறது மட்டும்தான் ஆன்லைன். அதுக்கு ஒரு டோக்கன் நம்பரை போட்டு அது கன்சர்ன் டெபுட்டி தாசில்தாருக்கு போய் அவர் வந்து ஃபார்வர்ட் பண்ணி அந்த ஆர்ஐக்கோ அல்லது விஓக்கோ கொடுப்பார். நீங்கள் அப்ளை பண்ணும்போதே வந்து அது வந்து பட்டா பெயர் மாற்ற முழு புலம் ஃபுல் ஃபீல்டு அப்படின்னா அது வந்து விஓக்கு போயிடும். சப்டிவிஷன் உட்பிரிவு செய்யணும் அப்படின்ட்டு அது வந்து ஆர்ஐக்கு போயிடும் அப்படின்ற மாதிரி அதை சர்வேக்கு போயிடும் அப்படின்ற மாதிரி அதை பிரித்து வச்சிருக்காங்க. அதனால வந்து சர்வேக்கு உட்பிரிவு பெரும்பாலும் இப்போ தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீதம் உட்பிரிவு தான் நடக்குது. முழு புலம் சர்வே இதெல்லாம் நடக்கிறது இல்லை, நேம் டிரான்ஸ்ஃபர் மட்டும் நடக்கிறது இல்லை. அதாவது உட்பிரிவு இனம், உட்பிரிவு இல்லாத இனம். உட்பிரிவு இல்லாத இனம் விஓகிட்ட வந்துடும், உட்பிரிவு செய்ய வேண்டிய இனம் சர்வேட்டு வந்துடும். அந்த லாகின் அப்படிதான் இருக்கு, அது அவங்க கிட்ட போயிடும். நம்ம மனு செஞ்சோம் இல்லையா, நம்ம மனு செய்யும் போது நம்ம ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த ஃபோன் நம்பருக்கு அவங்க அங்கேருந்து கால் பண்ணுவாங்க. அங்கேருந்து கால் பண்ணி பேசி அவரை போய் நம்ம சந்திப்போம். இப்போ சப்டிவிஷன் இடத்துக்கு சர்வேயரை போய் பார்ப்போம். சர்வேயர் என்ன பண்ணுவார், நேராக இடத்த கூட்டு போய் பார்ப்பார், இடத்த அளப்பார், எஃப்எம்பி ஃபால்ட் மேப்போட செக் பண்ணுவார். செக் பண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டால் சப்டிவிஷன் பண்ணி கொடுத்து பட்டா மாற்றிடுவார். சரிங்களா? இதுக்கு முன்னாடிலாம் பழைய முறையில் சர்வேயர் வந்து விஓ ஆஃபீஸுக்கு வருவார். இப்போ வந்து சர்வேயர் வந்து விஓ ஆஃபீஸுக்கெல்லாம் வர்றது கிடையாது. என்னன்னு எனக்கும் தெரியாது, ரைட்டுங்களா? அவர் தேவையில்லைன்னு நினைக்கலாம். இப்போ அந்த காலத்தில் வரும்போது சப்டிவிஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா, பட்டா சப்டிவிஷன் பண்ணிட்டாங்கன்னா விவோ கிராம கணக்கில் இருக்கிற நேமில் இப்போ டூ ஏன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது two A one two A டூன்னு பிரியும். அப்போ two A one two A டூன்னு பிரிக்கிற சப்டிவிஷன் உட்பிரிவை அவர் அந்த நோட்டில் அந்த கிராம கணக்கில் எழுதுவார். கிராம கணக்கில் எழுதுகிற அதிகாரம் அவர் கையில் மட்டும்தான் இருக்குது, இன்றைக்கும் அவர்கிட்ட தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஆன்லைனில் பட்டா கொடுத்துருவாரு யாரும் சர்வே. ஆனால் கிராம கணக்கில் போய் இதை வந்து மென்ஷன் பண்ண மாட்டார். கிராம வரைபடங்களில் போய் இதை சப்டிவிஷன் பண்ணியிருப்பாரான்னு தெரியாது. இப்போ அதுக்கப்புறம் வந்து இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் வந்து போய் ஒரு உங்கள் இடத்துல ஒரு பாயிண்ட்ல கிணறு போட போறீங்க. அந்த பாயிண்ட்ல தான் கிணறு போட போறீங்க அப்படின்றது பட்சத்தில் நீங்கள் விவோ போய் அணுகி எனக்கு இந்த பாயிண்ட்ல கிணறு போட போகிறோம், நீங்கள் எனக்கு மார்க் பண்ணி கொடுங்க அல்லது எங்களுக்கு சான்று கொடுங்க ஏதாவது சொன்னால் அவரோட கணக்கில் எந்த ரெக்கார்டும் இருக்காது. உங்கள் பேரில் பட்டாயம் மாறுறது அவருக்கு தெரியாது. ஆனால் கம்ப்யூட்டர் பட்டா எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட கொடுப்பீங்க. நீங்கள் சொல்லுவீங்க, என்னப்பா நீங்கள் நான் கம்ப்யூட்டரில் மாறிச்சு நீங்கள் இன்னும் மாற்றலையே அப்படின்வாங்க. இதில் என்ன நடக்குதுன்னா விவோ வந்து பார்த்துட்டு சமாளித்து சர்வேட்ட பேசி இதை சரி பண்ணி உங்களுக்கு ஏதோ மார்க் பண்ணி தருவாங்க. ஒரு வெள்ள நிவாரண நிதி, ஏதோ ஒரு பயிர் காப்பீடு வறட்சி நிவாரண நிதி, அப்புறம் கடன் லோனு, இதுக்கெல்லாம் விவோ கிட்ட லெட்டர் வாங்கணும்னா அங்கே கணக்கு பார்த்தா அவர் எழுதி தருவார். அடங்கலை பார்த்தோ கணக்கை பார்த்தோ சிட்டாவை பார்த்தோ எழுதி கொடுப்பாரு. அங்கெல்லாம் இது அப்டேட் ஆகாது, அப்படியே இருக்கும், உட்பிரிவு ஆகாமல் அப்படியே இருக்கும். ஆக இனி நீங்கள் சர்வேயர்கிட்ட போய் உட்பிரிவு செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட சொல்லி கிராம நிர்வாகத்தில் கணக்குகளையும் மாத்திருங்க அப்படின்னு நீங்கள் சொல்றது தான் வந்து மிக உசிதமாக இருக்கும். இப்போ ஆன்லைனில் பட்டா அப்ளை பண்ணியாச்சு, அது உட்பிரிவாக இருக்கும், சர்வேயர்கிட்ட போச்சு, சர்வேயர் வந்து பட்டா அவரே பண்ணி கொடுத்துட்டாரு, வரைபடம் போட்டு கொடுத்துட்டாரு, எல்லாமே பண்ணிட்டாரு அப்படின்னாலும் இங்க விவோ ஆஃபீஸில் கணக்கு இல்லாமல் இருக்கும். அப்போ அதையும் நீங்கள் பண்ண சொல்லணும். இப்போ வந்து ஏதோ ஒரு சிக்கல் ஆயிடுச்சு, விவோவை கன்சல்ட் பண்ணாம கிராம கணக்கை கன்சல்ட் பண்ணாம சர்வேயர் ஏதோ ஒரு பட்டா மாற்றி கையில கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு ஆட்சேபனை வருது பட்டால, அதுக்கப்புறம் தவறு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், விசாரணைக்கு சர்வேயர் போகணும்னு அவசியம் கிடையாது. அப்போ வந்து கிராம நிர்வாக அதிகாரி தான் கிராம கணக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு போகணும். ஆக நீங்க என்ன செய்யணும்னா பட்டா மாறும்போது நமக்கு விவோவும் சர்வேயருமே ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து செய்யும்போது உங்களுக்கு வந்து மிக சரியா கம்ப்யூட்டர்லயும் மாறும், கணக்குலயும் மாறும். இப்போ வந்து இவங்க வந்து பட்டா ரெடி பண்றாங்க, ஒரு பட்டாவுக்கு தேவையான அளந்து சர்வே பண்ணி ஒரு ஃபைலை ரெடி பண்றாங்க. அந்த ஃபைல் வந்து ஸ்க்ரூட்டனிங்காக அது எஃப்எம்பியில் கரெக்டாக உட்காருதா, சர்வேல கரெக்டாக உட்காருதான்ட்டு அங்கே லேண்ட் ரெக்கார்ட் டிராஃப்ட்ஸ்மேன் எல்லார்ட்டையும் ஒரு ஆள் இருப்பார், அது தனி கிளர்க் இருக்கார், அவர்கிட்ட போவோம். அவர் தான் ஒரு எட்டிய படிவம்னு ஒன்று ரெடி பண்ணுவார். எட்டிய படிவம் அப்படின்றது ஒன்றும் இல்லைங்க, அது வந்து சர்வே சட்டம். எட்டியன்றது ஒரு சர்வே சட்டம். சர்வே சட்டப்படி ஒரு படிவத்தை ஒரு இதை ரெடி பண்றாரு. இப்போ வந்து எட்டியே இருக்கு, அதாவது பட்டா வெளிவரதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு நிலை. அதாவது பட்டா வந்து கோழி குஞ்சுனா முட்டை பருவமா இருக்கும் பாருங்க, அதான் எட்டிய. எட்டிய ஃபார்ம் ரெடி பண்ணி தாசில்தார்கிட்ட சைன் வாங்குவாங்க. எட்டியை ரெடி பண்ணும்போது நாம போய் எல்லாத்தையும் பார்த்து எல்லாமே சரியா இருக்கா, பிழை ஏதாவது இருக்குதான்ட்டு ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி நீங்க அந்த டிரா லேண்ட் ரெக்கார்ட் டிராஃப்ட்ஸ்மேன் கிட்ட நீங்க நேரடியா போனீங்கன்னா எதிர்காலத்துல நிறைய சிக்கல் தவிர்க்கப்படும். அவரோட டிஸ்கஸ் பண்ணி அவர் நமக்கு எஜுகேட் பண்ணுவாங்க. அதன் மூலமா நாம வந்து சப்டிவிஷன்ல ஏதாவது சிக்கல் இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அதை நம்ம நிச்சயமா அதை யாருமே செய்யறது இல்லை. சர்வேரோட பேசுறோம், ஃபோன் பண்ணிடுறோம், அவர் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் ஆனால் எட்டிஏ வந்து வெரிஃபை பண்ணி எட்டிஏல தவறுகளோ திருத்தமோ அந்த மனுவில் ஃபார்மில் திருத்தமோ இருக்கக்கூடாது. அதுல திருத்தம் வந்துட்டா பட்டாலே தப்ப தப்பாயிடும், இது தப்புனா அதுலேயும் தப்பாயிடும். அப்போ ஆரம்ப அப்புறம் அப்புறம் மறுபடியும் திருத்தம் போடணும். அதனால வந்து முதல்லயே வந்து அது விஓ கிட்ட இருக்கும்போது, அப்புறம் ஆர்ஐ கிட்ட வரும்போது, சர்வேகிட்ட வரும்போது, சர்வேகிட்ட அப்புறம் அது வந்து நீங்கள் வந்து எல்லார்கிட்ட இருக்கும்போதே நீங்கள் வந்து நேரடியாக கள ஆய்வு செய்து களப்பணி செய்து பட்டா மாற்றுறது ரொம்ப நல்லது. ஆக நீங்கள் இப்போ வந்து ஆன்லைனில் பட்டா மாற்றுறது போது ஆன்லைனில் அப்ளை பண்ணால் மட்டும் போதாது. விஏஓ, சர்வேயர், எல்லா லேண்ட் ரெக்கார்ட் டிராஃப்ட்ஸ்மேனு இவங்க எல்லாரையுமே நீங்கள் வந்து ஒருங்கிணைச்சு உங்கள் காரியத்தை செஞ்சுக்கணும். அரசு வந்து ப்ரோஆக்டிவாக இருக்காது. அரசு வந்து உங்களுக்காக எடுத்து பண்ணும், அரசு எந்த இருக்கும்னு நம்பாதீங்க. நீங்கள் ப்ரோஆக்டிவாக இருங்க. நீங்கள் முன்கூட்டியே எல்லாத்தையும் போய் பாருங்க. நீங்கள் கோகெட்டராக இருங்க. நீங்கள் போய் அதை ச சரி பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. பிழைகள் வராது. நகர அல்லது வளரும் நகரங்களில் இருக்கிற சொத்துக்களில் ஒவ்வொரு சதுரடியும் ரொம்ப முக்கியம், வரைபடம் ரொம்ப முக்கியம். அதனால வந்து வெறும் ஆன்லைனில் மட்டும் பட்டா அப்ளை பண்ணிட்டா போதும் அப்படின்ற நிலைமை தேவையில்லை, இருக்கக்கூடாது என்பதுதான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இது போல உங்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட எந்த சிக்கல்களோ பிரச்சனைகளோ இருந்தால் இலவச ஆலோசனைக்கு இந்த அடியில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த யூடியூப் கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. என் அதாவது ஆலோசனை முழுக்க முழுக்க இலவசம். எத்தனை தடவை வேணாலும் audio call, video call, WhatsApp இல்லை இமெயிலில் நான் உங்களுக்கு வந்து நானும் என்னுடைய குழுவினரும் உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். சொத்துக்கள் சேரட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.